வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது kalaimahal ஆரம்ப கல்வியுடன். இன்று நாம் தரம் மூன்று நான்கு ஐந்து சுற்றாடல் பாடத்திற்குரிய நிலமும் வானும் அலகு சூரிய சந்திர கிரகணங்கள் என்றால் என்ன, இரவு பகல் தோன்றுவது எப்படி போன்றவற்றுக்கான விடைகளை காண்போம் வாருங்கள். நாம் வாழுகின்ற கோளின் புவி, இதனை பூமி, உலகம், பேர், தரணி, வையகம் என பல பெயர் கொண்டு அழைப்போம். இப்புவியானது தன்னைத்தானே சுற்றுவதோடு சூரியனையும் சுற்றி வருகும். இவ்வாறு புவி தன்னைத்தானே சுற்றுவதால் இரவு பகல் உண்டாகிறது. அதாவது புவி சுழற்சி காரணமாக இரவு பகல் தோன்றும். அடுத்து நாம் சூரிய கிரகணம் என்றால் என்ன என நோக்குவோம். அதற்கு முதல் எமது புவியை சுற்றுகின்ற உபகோள் துணைக்கோளாக நாம் சந்திரனை குறிப்பிடலாம். இந்த சந்திரன் ஆனது எமது புவியை சுற்றி வருகிறது. அந்த வகையில் சூரியன், சந்திரன், புவி மூன்றும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் போது சந்திரனின் நிழல் புவியில் விழும். இதனால் புவியில் உள்ளோருக்கு சூரியன் தென்படாது. இந்நிகழ்வே சூரிய கிரகணம் எனப்படும். இந்நிகழ்வு அமாவாசை நாளில் பகல் வேளையில் இடம். இதனை ஞாபகம் வைத்திருக்க பிள்ளைகளே யோசியுங்கள். சந்திரனின் நிழல் அல்லவா புவியில் விழுகிறது. இப்போ சந்திரனின் நிழல் விழுகின்ற பகுதி இருட்டாக இருக்கும். எனவே இதனை அமாவாசை என ஞாபகத்தில் வைத்திருக்கலாம். அடுத்ததாக சந்திர கிரகணம் என்றால் என்ன என பார்ப்போம். சூரியன், புவி, சந்திரன் ஆகியவை நேர்கோட்டில் வரும்போது புவியின் நிழல் சந்திரனில் விழும். இந்நிகழ்வானது சந்திர கிரகணம் எனப்படும். இங்கு நடுவில் புவி காணப்படும். அதேவேளை இது பௌர்ணமி நாளில் இடம்பெறும். மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வோம். சூரிய கிரகணத்தில் நடுவில் சந்திரனும் சந்திர கிரகணத்தின் போது நடுவில் புவியும் காணப்படும். அதேவேளை சூரிய கிரகணம் அமாவாசை நாளில் பகலில் இடம்பெறும். ஆனால் சந்திர கிரகணம் பௌர்ணமி நாளில் இரவில் இடம்பெறும். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்வையிட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல் என கொடுங்கள். நன்றி.